திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் இருபத்து ஒன்று, உற்பத்தி காண்டம், திரு அவதாரப் படலம் முதல் பகுதி. முருகப்பெருமானின் திரு அவதாரத்தை விளக்கி கூறுவதால் இதற்கு திரு அவதாரப் படலம் என்று பெயர். திருக்கயிலையிலே எம்பெருமான் போகமார்த்த பூண்முலையாளோடும் பொருந்தி வீற்றிருந்து அருளுகின்றார். அந்த வேளையில் சூரபத்மனால் அடிமைகளாக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனது பணி அவன் இடுகின்ற வேலையை செய்வதால் மிகவும் மெலிந்து இறங்கி துன்புற்று எல்லோருமாக பிரம்மதேவர், நாராயண கடவுள், இந்திரன், திக்பாலகர்கள் அக்னி, யமன், ரிதி, வருணன், வாயு, குபேரன் முதலியவர்கள், இன்னும் மேலாகச் சொல்லப்படும் முனிவர்கள், தேவர்கள் எல்லோரும் மேருமலையில் ஒன்றாக கூடுகின்றார்கள். எல்லோரும் தங்களுக்குள் பேசுகின்றார்கள். நம்மை காப்பதற்காக மலையரசன் புத்திரியாகிய பார்வதி அம்மையாரை திருமணம் செய்து அருளினார் நம் பெருமான் சிவபெருமான். அப்பெருமான் தம்பால் ஒரு குழந்தையை தோற்றுவிக்கச் செய்து அக்குழந்தையால் நமது இன்னல்களை நீக்கி அருளுவதற்கு இன்னும் காலதாமதம் செய்கின்றாரே என்று தேவர்கள் எல்லோரும் ஏங்குகின்றார்கள். பின்னரும் சொல்கின்றார்கள், சிவபெருமான் விருப்பு வெறுப்பு என்ற தன்மைகள் இல்லாதபடி ஒரே தன்மையாக இருந்து உயிர்கள் அவரவர்கள் செய்த வினைகளுக்கு ஏற்ப அந்த வினை பயனை கொண்டு சேர்ப்பவர், புசிக்கச் செய்பவர். அப்படிப்பட்ட பெருமானை நாம் இவ்வாறு பேசுவது குற்றமாகும். எனவே இப்பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த தீமைகள் மேலும் அதிகரிக்காமல் இருக்கும்படி, தீமை நீங்கும்படியும் நாம் தவம் செய்ய வேண்டும். இந்த தவக்குறைவால்தான் நாம் துன்பப்படுகின்றோம். எனவே நம்மை நாமே நொந்து கொள்ள வேண்டுமே அன்றி இறைவர் காலதாமதம் செய்கின்றார் என்று இறைவனாரை அவ்வாறு பேசக்கூடாது என்றும் தங்களுக்குள்ளே பேசுகின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் சிவபெருமானின் திருவடிகளை போற்றி செய்து சரண் அடைந்தால் அதுவே எல்லாவித நன்மைகளையும் தரும், தீமைகள் எல்லாவற்றையும் நீக்கும். இதுதான் முடிந்த முடிவு. எனவே சிவபெருமானிடம் நம்முடைய துயரங்களையெல்லாம் சொல்லி விண்ணப்பம் செய்வதற்கு நாம் திருக்கயிலாய மலைக்குச் செல்ல வேண்டும் என்று பேசுகின்றனர். அப்பொழுது பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பிரம்மதேவர் இவற்றையெல்லாம் கேட்டு சொல்கின்றார், முதலில் நாம் ஒரு தூதுவனை திருக்கயிலாய மலைக்குச் செலுத்தி அங்கு இருக்கின்ற நிலைமையை முதலில் அறிவோம் என்று கூறி பிரம்மதேவர் தனக்கு முன்பாக நிற்கின்ற வாயு பகவானை நோக்கி சொல்கின்றார். வாயுதேவனே, நீ வடக்கே உள்ள மேருவின் உச்சியில் அதன் மூன்று சிகரங்களையும் உன்னுடைய வலிமையால் தூக்கி எறிந்து அப்பால் இட்டு ஆதிசேஷன் என்ற பாம்பும் கூட ஏங்கும்படி வலிமை உடையவன். எனவே வீரமைந்தனே, நீ சிவபெருமானின் செயல் என்ன என்று திருக்கயிலாய மலைக்கு மேல் உள்ள அவரது திருநகரத்திற்குச் சென்று அங்கு இருக்கின்ற நிலைமையை நேரில் கண்டறிந்து வருவாயாக என்று கூறுகின்றார் பிரம்மதேவர். அதனை கேட்டு வாயுதேவன் சொல்கின்றார், ஐயனே, மன்மதனை பார்வையால் உற்று நோக்கி எரித்து அருளிய கடவுளாகிய சிவபெருமான் முன்னர் நான் செல்வது மிக அரிது. சென்றால் அது தீமையாகவே முடியும். அது என்னால் செய்யக்கூடிய காரியம் அல்ல. இதை நினைத்தாலே என்னுடைய உள்ளமும் அச்சப்படுகின்றது என்று கூறுகின்றார் வாயு பகவான். அதனை கேட்டு பிரம்மதேவர் சொல்கின்றார், வாயுவே, பயப்படாதே. எல்லா இடத்திலும் மிக இயல்பாக சென்று உலவுவது என்பது உன்னையன்றி வேறு யாராலும் முடியாது. எனவே இந்த காரியத்தை செய்வதும் அது உனக்கே முடியும் என்று கூறி பின்னரும் சொல்கின்றார் பிரம்மதேவர், வாயுதேவனே கேள். ஒருவருக்கு உதவி தேவைப்படும் பொழுது உதவி செய்பவர்கள், இல்லை என்று சொல்லாமல் இரந்து கேட்பவர்களுக்கு உலோபித்தன்மையற்று கொடுப்பவர்கள், குற்றம் நீங்கிய தவத்தின் வழி செல்பவர்கள், போர் புரியும் வீரர், இவர்கள் எல்லோரும் தாங்கள் மேற்கொண்ட அந்த செயலை செய்வார்களே அன்றி அவர்களுக்கு பொன்னாக குவித்தாலும் வேறு ஆசையூட்டும் எந்த பொருளையும் கொடுத்தாலும் மற்ற எதையும் விரும்ப மாட்டார்கள். அவர்கள் பிறருக்கு உதவி செய்வதில்தான் விருப்பம் உடையவர்கள். எனவே வாயுதேவனே, எங்களுக்கெல்லாம் செய்யப்பட வேண்டிய இந்த உதவிக்காக நீ மறுக்காமல் செல்வாயாக என்று வாயுதேவனை புகழ்ந்து அவரின் மேம்பட்ட தன்மையையெல்லாம் எடுத்துச் சொல்லி பிரம்மதேவன் கூற, அது கேட்ட வாயுதேவன் சம்மதம் தெரிவித்து திருக்கயிலாய மலைக்கு செல்கின்றார். கைலாய மலையின் வெளிப்புற இருக்கின்ற மலைக்குன்றுகளில் வழிந்தோடும் அருவியாற்றில் வாயுதேவன் நீராடி பின்னர் அழகான நறுமணம் கொண்ட பூஞ்சோலையின் வாசனையோடும் அளாவி வாரிக்கொண்டு தென்றல் காற்றாக உருவம் கொண்டு மெலிதாக அசைந்து கொண்டு மெதுவாக திருக்கயிலை மலைமேல் இருக்கின்ற அந்த செம்பொன் கோயிலின் வாசலில் நுழையும் எல்லையில் அதுவரை சென்று சேர, அங்கே காவலாக இருக்கின்ற நந்தியம் பெருமான் வாயுதேவன் இவ்வாறு தென்றல் வடிவம் கொண்டு திருக்கயிலைக்கு உள்ளே செல்ல முயற்சி செய்வதைக் கண்டு அதி உக்கிரத்தோடு கோபித்து சீறி உரப்பினார். திருக்கயிலையிலே பொன்னினால் செய்த பிரம்பு ஒன்றை பிடித்தபடி சிவபெருமானது கோவிலின் அழகான முதல் வாயிலில் காவல் புரிந்து அருளுபவர் நந்தியம்பெருமான். அத்தகைய நந்தியம்பெருமான் கோபத்தோடு உரப்பவே அதை கேட்டு மெதுவாக உள்ளே வந்த வாயுதேவன் ஏங்கி திடுக்குற்று கல்லை போல மழை பொழியும் அந்த மேக முழக்கம் கேட்ட பாம்பு போல வலிமை இழந்து கீழே விழுந்தார் வாயுதேவர். சுவாசங்களுக்கெல்லாம் அதிதெய்வமான வாயு பகவான் இவ்வாறு வீழ்ந்து கிடக்கவே பின்னர் மிக பயம் கொண்டு துன்பப்பட்டு ஒருவாறு எழுந்து தனது பழைய ஸ்வபாவ வடிவத்தை கொண்டு தோன்றி அந்த இடத்தில் காவல் கொண்டு அருளுகின்ற நந்திதேவரினுடைய அருள் தரும் அழகிய திருப்பாதத்தை வணங்கி கூறுகின்றார். ஐயனே, நந்தி பகவானே, தாமரை மலர் ஆசனராகிய பிரம்மதேவர் மற்றும் தேவர்கள் எல்லோரும் என்னை இவ்வாறு ஏவினார்கள். திருக்கயிலைக்குச் சென்று சிவபெருமானை அடையும்படி ஏவினார்கள். அங்கே சிவபெருமான் இருக்கும் அந்த நிலைமை அதனையெல்லாம் கண்டுவர சொல்லி என்னை அனுப்பினார்கள். அப்பொழுது நான் மறுத்தேன், அஞ்சினேன். ஆனால் தேவர்கள் எல்லோரும் தங்களினுடைய துயரங்களையெல்லாம் சொல்லி என்னை துயருறுத்தி நீதான் செல்ல வேண்டும், நீ செல்லத்தான் வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். எனவே வேறொரு வகையும் அறியாமல் மிகவும் பயந்து பயந்து தென்றல் காற்றாகி மெல்ல மெல்ல வந்துள்ளேன். அவ்வாறு வருகின்ற எனது செயலை தேவரீரிடம் சொல்ல நினைக்கவில்லை. நான் மிகவும் அறிவு குறைந்தவன் ஆகிவிட்டேன். எனவே பேதையாகிய எனது பிழையை தேவரீர் பொறுத்தருள்வீராக என்று வாயுதேவர் விண்ணப்பிக்கின்றார். அசுரர் எல்லோரும் தொழும்படி வந்து அரசாளும் சூரபத்மனால் ஏவப்படும் அடிமை வேலை செய்து இவ்வாறு மானம் இழந்து மதிகெட்டு என்னுடைய நல்நிலை எல்லாம் இழக்கப் பெற்றேன். எனவே என் நிலை எது எது என்று என்னால் ஆகின்ற கருமம் எது என்று தெளிவு கொள்ள முடியாதபடி எனது அறிவு மயங்கிவிட்டது. மற்றைய தேவர்களும் கூட இதே நிலைமைதான் ஆகினார்கள். எனவே நந்தி பகவானே, தேவரீரது கோபத்திற்கு இலக்காகி எதிர் நிற்பவர்கள் யாரும் இல்லை. எனவே மிகச்சிறிய என் பொருட்டு தேவரீர் கோபம் கொள்ளலாமா? எனது பிழையை பொறுத்து உமது கோபத்தையும் தணித்து அருள்வீராக என்று வாயு பகவான் போற்றி செய்து வேண்டவே, அப்பொழுது ஆண்டகை பொருந்திய குருமூர்த்தியான எங்கள் நந்திதேவர் அது கேட்டருளி அவ்வகையான கோபத்திலிருந்து தணிவாகி வாயுதேவனை நோக்கி சொல்கின்றார். வாயுவே, உனது உயிரை நான் தப்ப விட்டுள்ளேன். இன்னும் ஒரு கணம் கூட இங்கு நீ நிற்கக்கூடாது. உடனே மறுபடியும் சென்று விடுவாயாக என்று ஆணையிட வாயுதேவர் திருநந்தி தேவரது திருப்பாதத்தை வணங்கி மிக விரைவாக திருக்கயிலை மலையிலிருந்து நீங்கி அங்கே மறுபடியும் அந்த மேருமலைக்கு சென்று சேருகின்றார். தேவர் கூட்டம் இருக்கும் இடத்திற்கு சென்று சேருகின்றார் வாயு பகவான். அவ்வாறு வந்த வாயுதேவன் பிரம்மதேவர், நாராயண கடவுள் ஆகியவரின் பாதங்களை வந்தனை செய்து நடந்த விஷயங்களையெல்லாம் சொல்கின்றார். அதனை கேட்டதும் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் முதலிய தேவர்களெல்லாம் மேலும் துயரம் கொண்டு தங்களுக்குள்ளாகவே சிந்தித்து இந்த வார்த்தைகளை பேசத் தொடங்குகின்றார்கள். நாங்கள் எந்த ஈசனான சிவபெருமான் செய்கை இப்பொழுது என்னவாக இருக்கும் என்று பார்த்தும்படி பார்த்து வரும்படி வாயுதேவனை அனுப்பினோம். ஆனால் நந்தியம்பெருமானினுடைய காவல் ஆணையை கண்டபோதே நடுக்கமுற்று இந்த இடத்தில் திரும்பி வந்து விட்டார். எனவே அந்த திருக்கயிலாய மலைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக சென்று சேர்வோம். அதற்கு எவ்வளவு காலம் ஆனாலும் பரவாயில்லை. என்றாவது ஒரு நாள் அந்த திருக்கயிலை மலையை அடைந்து பெருமானின் திருமுன்பு நின்று நம்முடைய துயரங்களையெல்லாம் சொல்ல வேண்டும், அதுதான் தீர்வு என்று தேவர்கள் எல்லோரும் ஏகமனதாக சொல்கின்றார்கள். எல்லோரும் அந்த மேரு மலையை விட்டு திருக்கயிலாய மலைக்கு சென்று சேர்கின்றார்கள். அங்கே தெய்வமயமான அந்த செம்பொன் கோயிலில் முன் நின்று அங்கே திருவாசலில் காவல் கொண்டிருந்து அருளும் நந்தியம் பெருமானை தேவர்கள் எல்லோரும் தொழுகின்றார்கள். நந்தியம் பெருமானே, எங்களினுடைய வார்த்தையை கேட்டு அருள்வீராக. எங்களுக்கு நேர்ந்த துன்பங்களை எல்லாவற்றையும் தேவரீர் சிந்தனை செய்திடுவீர்களாக. உள்ளே திருக்கயிலை திருக்கோயிலிலே வீற்றிருந்து அருளும் தேவாதி தேவனான சிவபெருமானுக்கு நாங்கள் இங்கு வந்து சேர்ந்த வரலாற்றையெல்லாம் நந்தியம் பெருமானே நீங்களே எம்பிரானுக்கு திருமுன்பு சென்று இவற்றையெல்லாம் எடுத்துச் சொல்லி எங்களையெல்லாம் தேவரது சிவபெருமானது திருமுன்பு சென்று காட்டுவீராக, எங்களை அழைத்துச் செல்வீர்களாக என்றெல்லாம் நந்திதேவரை வேண்டுகின்றார்கள் பிரம்ம விஷ்ணு முதலான தேவர்கள் எல்லோரும். அவ்வாறு வேண்டி நின்ற தேவர் கூட்டத்தை நந்தியம்பெருமான் கண்ணுற்று சொல்கின்றார். நீங்கள் எல்லோரும் இங்கே நில்லுங்கள், யான் சென்று சுவாமிக்கு விண்ணப்பித்து வருவேன் என்று அவர்களை அங்கு நிப்பாட்டி பின்னர் சுவாமியின் திருக்கோயிலுக்கு சென்று அங்கே கற்றையாகிய திருச்சடைமுடியும் நெற்றிக்கண்ணும் கொண்ட எம்பெருமானை அணுகி அவரின் திவ்ய மலர் போன்ற திருவடிகளை தொழுது வணங்கி முன்னின்று நந்தியம்பெருமான் சொல்கின்றார். அண்ணலே சிவபெருமானே, தேவரீரது பொன்னான மலரடிகளை கண்டு தரிசிக்கும்படியாக தேவர்கள் பலரும் பிரம்மன் நாராயணன் ஆகியவர்களுடன் இங்கு வந்து திருக்கோபுர வாசல் முன்னாக சேர்ந்துள்ளார்கள் என்று நந்தியம்பெருமான் விண்ணப்பிக்க, அப்பொழுது எம்பெருமான் கருணையே உருவாகி நந்தியம் கடவுளை நோக்கி குளிர்மை வாய்ந்த அந்த நிலாவினைச் சூடிய நம் பெருமான் கூறுகின்றார், அங்கு நிற்பவர்கள் எல்லோரையும் இங்கு அழைத்து வந்து சேர்ப்பாய் என்று நந்தியம் பெருமானுக்கு கட்டளையிடுகின்றார். சிவபெருமான் அவ்வாறு அருள் புரிய நந்தியம் பெருமானும் சிவபெருமானை பணிந்து வணங்கி மிக விரைவாக வாசலுக்கு வந்து தேவர்கள் எல்லோரும் குழுமி இருக்கின்ற அந்த இடத்திற்கு வந்து எல்லோரும் வாருங்கள் என்று நந்திதேவர் கூவி அழைக்கின்றார். நந்தியம்பெருமானின் இந்த திரு வார்த்தைகளை கேட்ட பொழுதே மழை இனி வரப்போகின்றது என்பதனை அறிந்த சாதக பக்ஷி போல பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் எல்லா தேவர்களும். எல்லோரும் நந்தியம்பெருமான் வழிகாட்ட சிவபெருமான் திருமுன்பு பத்திமையோடு அன்போடு சென்று சேருகின்றார்கள். அங்கே திருக்கயிலையில் அம்மை பார்வதி அம்மை ஒரு பக்கமாக இருக்க, சிம்ஹாசனத்தின் மேலே வீற்றிருந்தருளும் எம்மை ஆளும் பெருமான் திருமுன்பு எல்லோரும் சென்று எம்பெருமானின் சிவந்த திருவடிகளை தலையால் தாழ்ந்து வணங்கி எழுந்து நின்று பொய்தீர்ந்த அன்பினால் பிரம்ம விஷ்ணு முதல் எல்லா தேவர்களும் சிவபெருமானை போற்றுகின்றார்கள், துதிக்கின்றார்கள். பெருமானே, தேவரீரை எமது கண்ணால் பார்த்தாலும் எம் பார்வைக்கு அகப்பட்டவர் இல்லை தாங்கள், வாக்கிற்கும் அப்பாற்பட்டவர் தாங்கள். நீங்கள் இவ்வண்ணம் உடையவர் என்று கற்பனையால் கூட எண்ணி பார்க்க முடியாதபடி கற்பனையையும் கடந்து நிற்பவர் தாங்கள். ஆனாலும் ஆன்ம வர்க்கங்களாகிய எங்களோடு உடனாகி ஊனாகி உயிராகி உயிர்தோறும் ஆகி எங்கும் வியாபகமாக நீக்கமற நிற்கின்றீர்கள். எங்கள் தந்தையான சிவபெருமானே, நீங்கள் ஆக்கிய மாயத்தை யாரால் அறிய முடியும்? அம்பாளும் நீரும் என இருவராகி ஒருவரே ஆகிய நீர் பொருந்தி இருக்கவும் உலகம் யாவையும் உமது பெருங்கருணையால் இயற்றியருளிய பெருமானே, ஒருவனான ஏகனாய் சக்தியும் சிவமுமாய் பறை ஆகி ஓங்கிய சுடருக்கு உள்ளொளியாய் எங்கும் நிறைவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் அகிலம் முழுவதும் நிறைந்தும் உயிர்களெல்லாம் ஆகியும் ஆகாமலும் இருக்கின்ற உங்களது செயலை அரிய வேதங்களாலும் கூட அறிய முடியாதே. இருமையும் ஒருமையும் இரண்டும் ஒன்றிய ஒருமையும் அன்று என உலகம் யாவையும் பெருமையின் இயற்றிய பெரும நின் செயல் அருமறையானவும் அறிதற்பாலவோ என்பது திருப்பாடல். உருவொடு தொழில் பெயர் ஒன்றும் இன்றியே பரவிய நீ அவை பறித்து நிற்பது விரவிய உயிர்க்கெல்லாம் வீடு தந்தி கருணையதே அலால் கருமம் யாவதே. தேவர்கள் போற்றுகின்றார்கள், ஐயனே சிவபெருமானே, தங்களுக்கு என்று உருவம் இல்லை, பெயர் இல்லை, தொழில் இல்லை, இவை யாவும் இல்லாமல் எங்கும் பரவி எல்லாவற்றையும் இயக்கியும் தாங்கியும் நிற்கின்றீர்கள். இவ்வண்ணமாக தேவரீர் செய்வது என்ன காரணத்திற்காக என்றால், எங்கும் வாழ்கின்ற உயிர்களுக்கெல்லாம் இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் பேரின்பமாகிய முக்தியை தந்தருளுகின்ற கருணையே அன்றி உங்களுக்கு வேறு காரியம் ஒன்றில்லை. அவ்வாறு உம்மால் ஆக்கப்பட்ட இந்த உயிர்கள் யாவும் தேவரீரின் அருள் இல்லாத வழி எந்த செயலினையும் செய்ய மாட்டாது.
எனவே விருப்பம் வெறுப்பு என்ற இவை இன்றி இருக்கும் தாங்கள் இந்த உலகத்தை இயக்கி நடத்தி வருகின்றீர்கள். முன்னை பொருட்கெல்லாம் முன்னானவன் என பேசுவோம். ஆனால் பின்னதின் பின்னதாகவும் உம்மையே பேசும்படியாக தேவரீர் நிற்கின்றர். ஆகவே முன்னானது என்றால் முடியவில்லையே, பின்னானவர் என்றாலும் முதல் இல்லையே. எனவே தேவரீர் எந்நிலையிலும் ஒரே தன்மையாக இருப்பவர். தங்களை என்ன வண்ணம் எப்படியாக நாங்கள் உங்களை போற்றுவது? முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாகப் பெற்ற உன் சீரடியோம் என்று ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருவாக்கு இங்கே நம் நினைவுக்கு வருகின்றது. தேவர்கள் மேலும் போற்றுகின்றார்கள், பெருமானே, மிக கேவலமாகச் செய்யப்ப செயல்பட்ட முப்புறங்களை பொடி செய்த வரலாறும் மன்மதனை நோக்கிய பொழுதே எரித்து ஒழித்ததுவும் தங்களுக்கு ஒரு பெரும் புகழோ அல்ல. ஏனென்றால் உலகம் உயிர் எல்லாவற்றையும் படைக்கின்ற பிரம்மதேவரின் படைப்பு, நாராயணரின் காவல் முதலான எல்லாமும் தேவரீரின் நல் அருள் ஆணையே இவற்றையெல்லாம் நடத்தி வருகின்றது. எனவே யாவையும் தரும் பகவானே, நீர் முப்புறம் எரித்ததும் மன்மதனை கொளுத்தியதும் மிக அதிசயம் அல்லவே. எங்களை தேவரீர்தான் முன்னரே இயல்பாக படைத்தீர். எங்களை இந்த அரசாட்சி நிலையிலே வைத்தருளி இவற்றையெல்லாம் இயற்றுவித்தீர். அதோடு எங்களில் ஒருவனாக உடன் இருக்கின்றீர். எனவே உமது செயல் யாவும் நீங்கள் எம்முடன் கூட இருக்கின்றீர்கள் என்றாலும் எங்களால் அறிய முடியாது இருக்கின்றதே என்று எல்லா தேவர்களும் பெருமானை போற்றி செய்கின்றார்கள். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.